இந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளரை நிறுத்தவில்லை. இடைத்தேர்தலில் இதுவரையில் அதிமுக பின்வாங்கியதில்லை. எல்லா தேர்தல்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு கட்சி இன்றைக்கு எடப்பாடி தலைமையிலே இருக்கிற அதிமுக வேட்பாளரை நிறுத்துவதற்கே தயங்குகிறது, பின்வாங்குகிறது என்றால் அவர் யாருடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறார், எப்படி அவர் இயங்குகிறார் என்பது கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. கட்சி என்றால் தேர்தலில் இருக்க வேண்டும். அது பொது தேர்தலாக இருந்தாலும் இடைத்தேர்தலாக இருந்தாலும். அதுவும் அதிமுக என்பது ஆண்ட கட்சி, இன்றைக்கு எதிர்கட்சி. வெற்றியோ தோல்வியோ தேர்தலை சந்திக்க வேண்டும். ஆனால் சந்திக்கவில்லை, வேட்பாளரையே நிறுத்தவில்லை. இதில் சூது இருக்கிறது, சூழ்ச்சி இருக்கிறது என்பதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று. பாரதிய ஜனதாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு அணியிலே இருக்கிறார்கள். அதே அணியிலே இருந்த கட்சி தான் அதிமுக. 2019 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில், சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இப்போது அவர்கள் தனித்தனியே நின்றார்கள். 40 தொகுதிகளிலும் படு தோல்வியை சந்தித்தார்கள். அவர்கள் என்ன கணக்கு போட்டு தனித்தனியாக பிரிந்து நின்றார்கள் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். அதனால்தான் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து அதிமுக விரித்த வலையிலே விழாமல் திமுகவுக்கு எதிராக வாக்குகளை சிதறடிக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டம் போட்டு செயல்பட்ட நிலையில அதையெல்லாம் மக்கள் புரிந்து கொண்ட ஒரு சூழலில்தான் 40க்கு 40, 100க்கு 100 வெற்றியை திமுக கூட்டணிக்கு தமிழ்நாட்டு மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். இது சாதாரணமான ஒரு தீர்ப்பு அல்ல. இந்தியா முழுவதும் 28 கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்தியா கூட்டணி என்று ஒரு பெரிய மெகா கூட்டணியை நாம் உருவாக்கினோம். ராகுல் காந்தி எடுத்துக்கொண்ட முயற்சி, அதைவிட தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் எடுத்த முன்முயற்சி, அதனால் மம்தா பானர்ஜி உள்ளிட்ட அனைவரும் இணைந்து 28 கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்தியா என்கிற பெயரிலேயே ஒரு கூட்டணியை உருவாக்கி ஆங்காங்கே மாநில வாரியாக தேர்தலை சந்தித்தோம். ஆனால் எந்த மாநிலத்திலும் 100க்கு 100 வெற்றி இல்லை. உத்தரப்பிரதேசத்திலோ மேற்கு வங்கத்திலோ அல்லது வட இந்திய மாநிலங்கள் எந்த ஒரு மாநிலத்திலுமோ நம்முடைய கூட்டணியில் இடம்பெற்றுள்ள எந்த கட்சியும் எந்த கூட்டணியும் 100க்கு 100 வெற்றி பெறவில்லை. இந்தியாவிலேயே 100க்கு 100 வெற்றி பெற்ற கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி. அப்படி ஒரு மகத்தான வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் திமுக கூட்டணிக்கு, அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான கூட்டணிக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்றால் இந்த கூட்டணியின் மீது உள்ள நம்பிக்கை, எல்லாவற்றையும் விட அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் மீது உள்ள நம்பிக்கை. அதனால்தான் பிஜேபியோடு நாங்கள் இல்லை, சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த இஸ்லாமியர்களே, கிறிஸ்தவர்களே, ஒடுக்கப்பட்ட தலித் மக்களே, எங்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள் என்று அந்த சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்குகளையும் தலித் வாக்குகளையும் குறிவைத்துதான் அதிமுக தனியே வந்து தேர்தலை சந்தித்தது. ஆனாலும் மக்கள் விழிப்பாக இருந்தார்கள். ஒரு இடத்தில் கூட அதிமுக வெற்றி பெற முடியவில்லை. அவர்களால் திமுக அணிக்கு விழவிருந்த வாக்குகளை சிதறடிக்க முடியவில்லை. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வாக இருக்கிறார்கள், அரசியல் புரிதலோடு இருக்கிறார்கள் என்பதுதான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் தீர்ப்பு என்பதை நம்மால் உணர முடிகிறது. அப்படிப்பட்ட அதிமுக இந்த முறை ஏன் தனியே நிற்கவில்லை? ஒரே ஒரு தொகுதி இடைத்தேர்தல், அதிமுகவுக்கும் இங்கே வாக்கு வங்கி இருக்கிறது. இப்போது யாருக்கு இந்த வாக்குகளை அதிமுக வாக்காளர்கள் அளிக்கப் போகிறார்கள்? எடப்பாடி அவர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வழிகாட்டி இருக்கிறார்? அதிமுகவை நம்பியிருக்கிற மக்களை அம்போ என்று நடுத்தெருவிலே விட்டிருக்கிறார். இதுதான் எடப்பாடி அவர்களின் தலைமை பண்பு என்பதை அதிமுக வாக்காளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து அதிமுகவுக்கு வாக்களித்து வரக்கூடிய மக்களை நடுத்தெருவிலே விட்டிருக்கிறார். இப்போது நீங்க யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? திமுகவிலிருந்து உருவானதுதான் அதிமுக. இருந்தாலும் இரண்டு கட்சிகளின் அடிப்படை கொள்கை சமூக நீதி. இரண்டு கட்சிகளுக்குமான கோட்பாட்டு ஆசான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா. அந்த வகையிலே அரசியல் ரீதியாக திமுகவை எதிராக பார்த்தாலும் கூட, தேர்தல் அரசியல் அடிப்படையிலே பகையாக பார்த்தாலும் கூட, கொள்கை அடிப்படையிலே திமுக அதிமுக இரண்டும் ஒன்று என்று புரிதல் அதிமுக வாக்காளர்களுக்கும் உண்டு, அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களுக்கும் உண்டு. நம்முடைய கொள்கை பகை பாஜக தான். நீட் வேண்டாம் என்று தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் சொல்லுகிறோம். திமுகவும் சொல்லுகிறது, அதிமுகவும் சொல்லுகிறது. ஆனால் பாஜக சொல்கிறதா? ஏன் பாஜக சொல்லவில்லை? சமூக நீதியில் அவர்களுக்கு உடன்பாடு கிடையாது. இடஒதுக்கீட்டு கொள்கையில் அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இடஒதுக்கீட்டு கொள்கையால் தான் இந்த ஏழை எளிய மக்கள் கல்வி பெற்று வேலைவாய்ப்பு பெற்று தலைநிமிர்ந்து நடக்க தொடங்கி இருக்கிறார்கள். இது அவர்களின் எதிர்காலத்திற்கு பெரிய ஆபத்து என்று கருதுகிறார்கள். ஆகவே இடஒதுக்கீடே கூடாது என்று கருதுகிற கட்சி, அரசமைப்பு சட்டத்தை முற்றாக அழித்தொழிக்க துடித்த கட்சி, தளபதி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் இந்தியா முழுவதும் பேசிய ஒரே கருத்து அதுதான். மீண்டும் பாரதிய ஜனதா பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சிக்கு வந்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தையே தூக்கி எறிந்து விடுவார்கள், அழித்தொழித்து விடுவார்கள் என்பதுதான். அதை கேட்டு மக்கள் இன்றைக்கு நீங்கள் நாட்டையும் காப்பாற்ற வேண்டும், அரசமைப்பு சட்டத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று இந்தியா கூட்டணிக்கு 234 இடங்களை இன்றைக்கு வெற்றி கனிகளாக தந்திருக்கிறார்கள். அருமை தோழர்களே, பாஜக என்பது சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சி. தமிழ்நாட்டிலே வேரூன்றுவதற்கு காலூன்றுவதற்கு எவ்வளவோ பகிரத முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டார்கள். அண்ணாமலையை விட்டு நாள்தோறும் உளர வைத்தார்கள். நாள்தோறும் உளறிக்கொண்டே இருந்தார். ஒவ்வொரு நாளும் அவர்தான் தலைப்பு செய்தி. ஆனால் என்ன ஆனது? நீ என்னதான் தலைப்பு செய்தியாக வந்தாலும் கூட உன்னை ஒருபோதும் ஏற்க மாட்டோம், பாஜகவை ஏற்க மாட்டோம் என்று தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பளித்தார்கள். 6 இடத்துல ஜெயிக்க போறோம்னு சமூக ஊடகங்கள்ல செய்தியை பரப்பினார்கள். அதுல கோவை ஒன்று, திருநெல்வேலி ஒன்று, தென் சென்னை ஒன்று, இப்படி 6 தொகுதிகளை சொன்னார்கள். ஆனால் ஒரு இடத்தில் கூட பாஜக வெற்றி பெற முடியவில்லை. ஏன்? மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். சமூக நீதிக்கு எதிரான கட்சி பாஜக. அந்த பாஜகவோடு கூட்டணியில் இருக்கிற கட்சி தான் இன்றைக்கு இங்கே வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறது. தயவுகூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். வன்னிய பெருங்குடி மக்களை பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். வன்னியர் சமூகத்திற்கென்று உள்ளொதுக்கீடு கொடுத்த கட்சி அதிமுகவா திமுகவா? எம்ஜிஆர் இருந்தபோதுதான் சாலை மறியல் போராட்டம் நடந்தது. 1987 அவர் புரூக்ளின் மருத்துவமனையில் இருந்தபோதுதான் இங்கே பண்ருட்டி ராமச்சந்திரன் பொறுப்பிலே இருந்தார். அதிகார வலிமையுள்ள அமைச்சராக இருந்தார். ஆனால் அவரும் இந்த சமூகத்தை சார்ந்தவர்தான். ஆனால் அன்றைக்கு வன்னியர் சமூகத்தின் சார்பிலே முன்வைக்கப்பட்ட இடஒதுக்கீட்டு கோரிக்கை அன்றைக்கு பரிசீலிக்கப்பட்டதா, ஏற்றுக்கொள்ளப்பட்டதா? 1989 மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு 13 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்தான் வன்னியர் சமூகத்தின் கோரிக்கைகள் என்ன, அந்த கோப்புகளை கொண்டு வாருங்கள் என்று அந்த கோப்புகளை எடுத்து வந்து பரிசீலித்து தமிழ்நாடு முழுவதும் 100க்கும் மேற்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மிகவும் பின்தங்கிய சமூகங்களாக இருக்கிறார்கள். அதிலே வன்னியர்கள் பெரும்பான்மையானவர்கள். எனவே வன்னியர்களுக்கும் அதே போல பின்தங்கிய பிற சமூகத்தினருக்கும் நாம் இந்த பொதுவான இடஒதுக்கீட்டிலிருந்து பிரித்தளிக்க வேண்டும் என்று இந்தியாவிலேயே முதன் முதலாக OBC இடஒதுக்கீட்டில் MBC என்ற ஒரு பிரிவை உருவாக்கி 20 விழுக்காடு தந்தவர் யார்? முத்தமிழறிஞர் கலைஞர்.